நண்பர்களோடு உறவாடி அம்மம்மாவின் சுருக்கு பையில் காலனா காசு வாங்கி தித்திக்கும் தின்பண்டங்களை எச்சூர சுவைத்து திகட்டா திருவிழாக்களில் மகிழ்ந்து என வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் இன்றைய வாழ்க்கை <laughs> சிரிப்பா இருக்குது.
சபாஸ் சபாஸ்ங்க.
இந்த நிலை மாறுமா என ஏக்கத்துடன் வந்திருக்கும் அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள்.
நன்றி நன்றி.
மாங்கனியை மெருகேற்று வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் சக பேச்சாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆப்பக்காட அண்ணா கிளி ஆடி வரும் வண்ண கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா உன் கூட இல இருக்கிறது என்னாத்தா. ஆப்பக்கட அண்ணா கிளி ஆடி வரும் வண்ண கிளி ஓரங்கட்ட பாக்குறியே ரோசாவ ரொம்ப விவரமா பேசுறியே ராசாவ. இப்படி ஆடிட்டு திரிஞ்சிட்டு இருந்த நானு காலையில எழுந்து வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, வீட்டுல போய் ஜம்பிங்கு. ஐயா கிராமத்துல இருந்து பள்ளிக்கூடம் தூரம்னு சொல்லி நான் நரகத்துக்கு வந்தேன். சாரி, நகரத்துக்கு வந்தேன். வந்தேனா 4 லஞ்ச் பேகு, 2 ஸ்கூல் பேகு, 2 ஆபீஸ் பேகு எல்லாம் வண்டியில மாட்டிக்கிட்டு 2 பேர் போற வண்டியில 4 பேர் உக்காந்துக்கின்னு எல்லாரையும் தள்ளிட்டு நானும் ஆபீஸ் போய் அல்லல் பட்டு வீட்டுக்கு வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எத்தனை பேரெல்லாம் பார்த்துருக்காங்களா ஆராய்ச்சி பண்ணி வாழ்ற வாழ்க்கை இருக்குது. சிரிப்பா இருக்குதுயா. ஆனா எங்க காலத்து அப்படி இல்லையா, மனசாட்சி பயந்து வாழ்ந்தாங்கய்யா. ஒண்ணு இல்லையா, ஆடு திருடின கேஸ் ஒண்ணு கோர்ட்டுக்கு வந்துச்சு. வந்துச்சா ஜட்ஜ் ஐயா திருடின கூப்பிட்டாரு. ஏப்பா நீ ஆடு திருடினியான்னு கேட்டார். இல்ல நான் திருடலனாரு. சரி நீ போலாம் ஐயா, உனக்கு எதுவும் தண்டனை இல்லைனாரு. ஆனா திருடன் சொன்னா என்ன சொன்னா அதுக்கு, ஐயா இந்த ஆட்டை நானே வச்சுட்டுமா ஐயான்னு கேட்கறான். அவரு சாட்சி இல்லைன்னு போயான்ட்டாரு. அவர் போலாம்ல, மனசாட்சி பயந்து பேசுறாயா. அதான் எங்க ஆளு. ஐயா இப்ப வண்டியில போயிரு பாத்துருக்கீங்களா? வண்டியில ரொம்ப ஸ்டைலா உட்காந்துக்கிட்டு அந்த தூக்கு கயிறு மாதிரி இருக்கு, ஏன்னா அது ஹெட்போனு, அப்புறம் இந்த காதுல ப்ளூடூத் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு வண்டியில உக்காந்துக்கின்னு தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமீடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பம் இல்லை. தாராரீ. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். இப்படி எல்லாம் பாடிக்கிட்டு வண்டியில
எனக்கு என்னன்னு சந்தோஷப்பட்டா, எனக்கு சந்தோஷம்னா வீட்டுக்காரி முன்னாடி இவ்வளவு சந்தோஷமா பாடுறீங்களே, பெரிய ஆள் தாங்க.
பின்னாடி அல்றையா ஐயா, இந்த மாதிரி வண்டியில உக்காந்துக்கிட்டு 100ல போறான் ஐயா.
பேசுங்க.
அப்புறம் 108ல வராயா.
வராம என்ன பண்ணுவான்?
இப்படி இருக்காங்க ஐயா. ஐயா இங்க வருமா, நிறைய பேர் வந்திருக்கீங்க, மனசாட்சிட்டு சொல்லுங்க, யாரெல்லாம் அவங்க அவங்க புருஷன் போட்டவ அவங்க மணி பர்ஸ்ல வச்சுக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும் கை தூக்கம் பாருங்க, கை தூக்கம்.
ஐயா அந்த அம்மா சொல்லுது, அவனை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணி பர்ஸ்ல வேற வைக்கணுமானது.
ஆ ஆடப்பா. ஆ
எப்படி இருக்காங்க பாருங்க. ஐயா ஒண்ணும் இல்லையா, இதுக்கு வருங்க, சமையலுக்கு வருவோம். அதாவது சுட சுட செஞ்சா அது அம்மா சமையலுங்க, சுட வச்சு சுட செஞ்சு போட்டா அது பொண்டாட்டி சமையலுங்க. ஐயா தக்காளி சோறை கூட அம்மா பிரியாணி மாதிரி செய்வா, ஆனா பிரியாணியை கூட தக்காளி சாறு ஒரு மாதிரி செஞ்சு போடுவா பொண்டாட்டி.
ஆனா இன்னைக்கு நைட் நீ பட்டினாங்க ஐயா. ஆ ஆ.
நான் சாயங்காலம் பரோட்டா சாப்பிட்டேங்க ஐயா. இன்னொரு முக்கியமான விஷயம், கம கமன்னு வாசனை வந்தா அம்மா சமையலுங்க. வாசனை வருதா அப்படின்னு பார்த்தா அது பொண்டாட்டி சமையல்.
ஆனா ரசனையா பேசுறீங்க. ஆ
அப்படி போயிட்டு இருக்கீங்க. ஆனா எங்க வீட்டுல அப்படி கிடையாதுயா. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே எங்க மனைவி தான் பாப்பாயா.
அடேப்பா.
நிஜமாயா?
இந்த காலத்துல.
ஆமாயா.
ஆ ஆ
நான் சமைப்பேன், அவ பாப்பா. நான் கோலம் போடுவேன், அவ பாப்பா.
ஆ அடப்பாவி.
நான் பெருக்குவேன், அவ பாப்பா.
ஆ ஆ ஆ சின்ன பாப்பா.
துணி துவைப்பேன், அவ பாப்பா. பேராங்களையா பாப்பா.
ஆ
ஆமா. இப்படி இருக்காங்க. ஐயா ஒண்ணு இல்லையா, என் நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. எப்ப அந்த கோர்ட்டுக்கு போனா ஒரு டைவர்ஸ் ஒன்று வாங்கணும் அப்படின்னாரு. சரி நமக்கு தேவைப்படுமேன்னு போனேன். போனானா அங்க போகும்போது ஜட்ஜையை பார்த்தாரு. எப்ப உன் டைவர்ஸ் கொடுத்தாச்சு நீ, ஆனா ஒரே ஒரு விஷயம், உன் சம்பளத்துல பாதி சம்பளம் நீ உன் மனைவி கொடுத்துடணும் அப்படி. அவனுக்கு ஒரே சந்தோஷம் தான். அவனுக்கு நான் சிரிச்சுட்டே இருந்தான். அவனுக்கும் புரியல, ஜட்ஜையாக்கும் புரியல. சார் நான் வெளியில வந்து கேட்டேன், என்னடா ஜட்ஜையா வந்து பாதி காசு கொடு சொன்னார் மனைவி கிட்ட, நீ சிரிச்சுனே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், இல்லடா என் முழு சம்பளமே அவகிட்ட தான் இருந்துச்சு, இப்ப பாதி தான் கேட்கிறாரு, அதான் சந்தோஷமா இருக்குதுன்றான்.
ஆ
எப்படி இருக்குதுயா? ஆனா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இப்ப பிரச்சனை இருந்தது கிடையாதுயா. இந்த மாதிரி பிரச்சனையே வராது. கருத்து வேறுபாடே இல்லையா.
ம் ஏன்?
ஏன்னு கேக்குறீங்களா? ஏன் என்னோட கருத்து அங்க இல்ல.
ஆமா, எப்படி இருக்கும் அப்படி பேசினா?
ஆமாய்யா.
ஆ
ஐயா பக்கத்துல இருக்கிற கேசவனு அவர் 2 நாள் தான் ஆச்சு ரிச்சார்ஜ் ஆகி.
ஆ ஆமா
இப்ப அவருடைய நலம் என்ன தெரியுமா? இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதுல உனக்கு கவலை எதுக்கு லவ்லி பாய்? புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதுக்கு ஜாலி பாய்? அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களே. அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களே. இப்படி இருந்த மாநில இன்னும் 2 நாள் கழிச்சு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் ஆயிட்டு அவன் தெரிஞ்சு போறது என்ன தெரியுமா? உனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆமா, உண்மைதான்.
ஆக ஏதோ தெரிஞ்சுக்க போய் உனக்கு ஒண்ணுமே தெரியல தெரிஞ்சுக்கிறது தான் இப்ப இருக்கிற கல்யாணம். ஆக நடுவர்களே, இன்றைய வாழ்க்கை சூழலில் பழமையை மறந்தோம், படாத பாடுபடுகிறோம். அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். வெந்தயமும் சீகைக்காயும் வடிதண்ணீர் நன்கு வடித்து குளி என்று சொன்னபோது பித்து குழிகள் என்று நகையாடி சிக் ஷாம்புவை சிக்கன பிடித்து இன்று ஓடுகின்றேன் சீகைக்காய் வாங்க. பாசிப்பயிரோ கடலை மாவோ நன்கு அரைத்து குளி என்ற போது பித்துக்குளிகள் வந்துவிடும் என்ற காரணத்தால் வாங்க ஓடுகின்றேன் பாசிப்பயிரை. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். மண்பானை சமையல், மண்பானை குடிநீர் என்பதையெல்லாம் மாற்றிவிட்டு RO water எனும் புழு பூச்சி கூட வாழ தகுதியற்ற நீரை குடித்து குடித்து இன்று சவமான பின்பு ஓடுகின்றேன் மண்பானை வாங்க.
சபாஸ்.
வைத்தியம் மறந்து மாடி மாடியாய் குளிரூட்டப்பட்ட அறையில் லட்ச லட்சமாய் கொட்டி பிணமாகும் வாழ்வில் ஏது சுதந்திரம், ஏது சுகாதாரம்? அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். ஆக நடுவர்களே, நான் அல்ல, எத்தனை பேர் சொன்னாலும் இவர்களை போன்றவர்கள் மாறப்போவதில்லை. மாறாக வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கும் இந்த வாழ்வியல் முறை சிறப்பாக உள்ளதா, சிரிப்பாக உள்ளதா என்று. வாய்ப்புக்கு நன்றி விடுவேன். நன்றி, வணக்கம்.